அண்ணா குழந்தைய இப்படியெல்லாம் கொஞ்சாதீங்க அப்படின்னு சொல்லி snehan அவருக்கு இவ்வளவு கருத்துக்கள் வந்திருக்கா. நீ வளர்ந்துட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன், 3வது வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி priyanka அவங்க ஒரு கியூட்டான போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என் உலகம் எல்லாமே நீதான் அப்படின்னு சொல்லி 26 வருஷம் கல்யாண வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா மாதவன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுதாங்க கடைசி வரைக்கும் வரும் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர் சொன்ன விஷயமும் micset sriram அவருடைய வைரல் ஆகிற திருமண வீடியோ பத்தியும் வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். snehan அவரு அவங்களோட குழந்தைகளை கொஞ்சிற வீடியோக்கள் எல்லாம் இப்ப சமூக வலைதளத்துல பதிவிடுறாரு. சொல்ல போனா ஒரு சிலர் வந்து அவங்களுடைய குழந்தைங்களை கொஞ்ச நாள் சமூக வலைதளங்கள்ல காண்பிக்கவே மாட்டாங்க. ஆனா kannika அவங்களும் snehan அவங்களும் புகைப்படம் எடுத்து பத்திரிகை நண்பர்கள் அப்புறம் ரசிகர்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பதிவிட்டாங்க. இவங்க தான் எங்க வீட்டு செல்ல பிள்ளைங்கள் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில snehan அவரு குழந்தைய தலைக்கு மேல தூக்குறாரு. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் நிறைய பேர் அண்ணா குழந்தைய தலைக்கு மேல தூக்காதீங்க, இந்த மாதிரி எல்லாம் தூக்க கூடாது, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. ரொம்ப அன்பா இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வீடியோல குழந்தைங்களை காண்பிக்காதீங்க, கண்ணு பட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போலதான் priyanka அவங்க அவங்களோட தம்பியோட குழந்தைய 3 வருஷம் ஆச்சு, நீ வளர்றத நான் பார்த்துட்டு இருக்கேன், 3 years of healing through her love, happy 3 baby, Chia loves you அப்படின்னு சொல்லி அழகா ஒரு புகைப்படத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க. அதே போல மாதவன் அவரும் அவங்களுடைய மனைவிக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதுல வந்து என் வாழ்க்கையில எல்லாமே கொடுத்தது நீங்க தான், 26 வருஷம் இந்த கல்யாண வாழ்க்கை, நிறைய விஷயங்கள் லைஃப்ல மாறி இருக்கு, நீங்க எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய வரம், நான் ரொம்ப blessed, happy anniversary my love அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பதிவை பதிவிட்டிருக்காருங்க. அதே போல விஜய் சேதுபதி அவரு எந்த பேட்டி கொடுத்தாலுமே எப்பவுமே ஏதாவது ஒரு கருத்தான விஷயத்த சொல்லுவார் இல்லையா? அதே போலதான் இப்ப ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பணம் கடைசி வரை நம்ம கூட இருக்கணும், பணத்துக்கு எப்பவும் ஒரே ஃபார்முலா தான், பணம் இல்லாத போது அது இருந்தா நல்லா இருக்கணும்னு தோணும், அது சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம்னு தோணும், தேவைக்கு அதிகமா சம்பாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அது மூலமா நிம்மதி இல்லைன்னு தோணும், பணத்தை சம்பாதிச்சுட்டு பணம் ஒர்த் இல்ல அப்படின்னு சொல்லலாம், ஆனா பணம் இல்லாம அது ஒர்த் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பணம் அப்படிங்கிறது ஒரு பவருங்க, கடைசி காலம் வரைக்கும் அது நம்ம கூட தாங்க இருக்கணும். அது மட்டும் இல்லாம பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம மனிதர்களையும் நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. அது சமூக வலைதளத்திலையும் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அடுத்து micset sriram அவருக்கு திருமணம் ஆயிருக்கு. ரொம்ப சந்தோஷமா அவருடைய திருமண வீடியோ வந்து சமூக வலைதளத்துல வைரல் ஆக்கியிருக்காங்க. நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரியில தான் இவருடைய திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. திடீர் திருமணம் யாருக்குமே தெரியலையே அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து இதை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுடைய திருமண புகைப்படங்கள் வெளியானதுக்கு அப்புறம் தான் இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் வந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் இப்ப திருமண புகைப்படம் தாங்க பார்த்திருக்கோம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.